அச்சமும் இருக்கக்கூடாது, அவலமும் இருக்கக்கூடாது, சிலமும் இருக்கக்கூடாது, மகிழ்ச்சி இருக்கக்கூடாது. இந்த நான்கு பண்புகளும் அப்படின்னா நடுவு நிலைமையாக இருக்க வேண்டும். இன்னொரு பழமொழி பழமொழி நானூறுல ஒருத்தன் ஒரு பாட்டு சொல்றான், ரெண்டு பேர் அரசன் முன்னாடி வந்திருக்கிற ரெண்டு பேருமே உன்னுடைய குடிமக்கள், அதுல ஒருத்தருக்கு நீதியும் இன்னொருத்தருக்கு அநீதியும் நீ செய்யறது உலகத்துல எந்த தாயும் செய்ய மாட்டான். ஒரு தாய்க்கு ரெண்டு குழந்தைகள் இருக்குன்னா ஒரு குழந்தைக்கு அவள் மார்பில் இருந்து பாலும் இன்னொரு குழந்தை இன்னொரு மார்பில் இருந்து அவளுக்கு சுண்ணாம்பு நீர் வருமா? ரெண்டு குழந்தைக்கும் பால் தான் கொடுப்பா. ஒரு குழந்தைக்கு பாலும் இன்னொரு குழந்தைக்கு சுண்ணாம்பு நீரும் கொடுக்க மாட்டா. மன்னன் என்பவன் மக்களுக்கு பெற்ற தாய். எனவே அந்த மன்னன் நியமிக்கிற அந்த அவை நடுவர்களாக இருக்கிற நீதிபதிகள்லையும் நடுவு நிலைமை வேணும். அதான் நடுவு நிலைமைன்னு சொல்ல. மனுநீதியில் பசுவின் கன்றை கொன்ற அரச குமரனை ஏற்காலில் இட்டு கொல் என்று மனுநீதி சொல்லவில்லை.
ஆனா மனுநீதி சோழன் அந்த முடிவை எடுத்தான்.
ஆஹ் அது தவறு. ஆனால் எனவேதான் மனுநீதி மனு நீதியை அந்த சோழனோடு ஒப்பிடுவது தவறு. இதுல பெரிய புராணத்துல அதை என்ன எழுதுகிறார் அந்த உரையாசிரியர் நம்முடைய சி கே சுப்பிரமணிய முதலியார் எழுதுகிறார், அமைச்சர்கள் சொன்ன மனு தர்மத்தை அந்த மன்னன் ஏற்கவில்லை. அவன் என்ன நினைத்தான், இதுவரைக்கும் என்னுடைய சோழ மன்னர்கள் எல்லாம் நேர்மையாக ஆண்டார்கள். இந்த ஒரு குற்றத்துக்கு, ஒரு கொலை தண்டனைக்கு எது, ஒரு கொலை குற்றத்துக்கு எது தண்டனை என்றால், அந்த தாய் பசு தன்னுடைய கன்றை இழந்து என்ன துன்பப்பட்டதோ அந்த துன்பத்தை நான் அனுபவிக்கணும், அதுதான் நீதி என்று உணர்ந்தான். ஒருத்தன் உனக்கு உதவி செஞ்சானா அதை நீ மறந்தீனா அந்த பாவத்துக்கு நன்றி மறத்தலுக்கு மறந்த பாவத்துக்கு எங்க போனாலும் உனக்கு இது கிடையாது, மோச்சனம் கிடையாது. சில பல மன்னர்கள் சொல்லுவான், இந்த வந்து நான் போரில் முதுகிட்டு புறமுதுகிட்டால் என்னுடைய மாங்குடி மருதன் தலைவனாக புலவர் குலம் என்னை பாடாமல் போகட்டும், புலவர் என்னை பாடாமல் போகட்டும், நான் ஒழுக்க கெட்டவனாக ஆவேன், பரத்தையர் வந்து என்னை சூழட்டும் என்றெல்லாம் சொல்லுவான். ஆனால் ஒரு மன்னன் சொல்லுகிறான், என்னுடைய அரச என்னுடைய நீதிமன்றம் இருக்கிறதே அது அறமும் உடையது அன்பும் உடையது. நீதிமன்றத்துக்கு ரெண்டு கண்ணு இருக்கணுங்க. ஒண்ணு அறம் சட்டமும் இருக்கணும், கருணையும் இருக்கணும். சங்க காலத்தில் சட்டம் என்று சொல்ல இல்லை. ஆனால் இன்றைக்கு சட்டம் என்கிற சொல் என்ன பொருளை உணர்த்துகிறதோ, சட்டம் என்றால் எப்படி நாம் புரிந்து கொள்கிறோமோ அதை உணர்த்துவதற்கு நமக்கு இருந்த சொல் அறம். அந்த அறம் என்கிற சொல்ல சட்ட உணர்த்துகிற பொருளையும் இன்னைக்கு நீதிங்கிற ஒரு இன்னொரு வார்த்தை இருக்கு இல்லையா, இது ரெண்டு சொற்களையும் உள்ளடக்கிய சொல்லுதான் அறம். நீதிமன்றம், இந்திய நீதிமன்றங்கள் சாட்சிகளுடைய சான்றுகளை வைத்துதான் தீர்ப்பு சொல்லும். நீதிபதி இருக்கிறார், நான் திருப்பி கொடுத்து விட்டேன் என்பதை தக்க சான்றுகளோடு நான் நிரூபிக்கிறேன். என்னுடைய வழக்கறிஞர் ரொம்ப வலிமையான இருக்கிறார், சான்று வலிமையா இருக்கிறது. நீங்கள் பணத்தை கொடுத்தவர், நான் பணத்தை திருப்பி கொடுக்கவில்லை என்பதை உங்கள் நீங்கள் சான்றுகளும் உங்க வழக்கறிஞர்களும் அதை நீதிமன்றத்தில் மெய்ப்பிக்க நிரூபிக்க முடியவில்லை என்றால்
ஆதாரமும் ஆவணமும் இல்லை என்றால்
என்றால் நீங்க ஆவணம் காட்டி ஆதாரம் காட்டி நிரூபிக்கவில்லை என்றால் நீதிபதி என்ன சொல்லுவார்? என் முன்னால் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் இவர் பணத்தை திருப்பி கொடுத்து விட்டார் என்று நான் நம்புகிறேன், எனவே இவர் கொடுத்த வழக்கை நான் தள்ளுபடி செய்கிறேன். நீதி முடிஞ்சுதா?
வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க வேண்டும் என்கிற தன்னெஞ்சு அறிந்து அறிவது பொய்யற்க,
பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும்.
அதுதான் தமிழனுடைய வள்ளுவன் சொல்லியிருக்கான். தன்னெஞ்சு அறிந்து பொய் சொல்லாமல் இருக்கிற அறம் இருக்கிறதே, இந்த அறமானது இன்று ஆங்கிலேயர்கள் நமக்கு ஆக்கி தந்த சட்டத்தையும் நீதியையும் விட உயர்ந்தது. தமிழனுடைய அறம் என்பது இன்றைக்கு இருக்கிற சட்டத்தையும் நீதியையும் விட உயர்ந்தது.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். சங்க காலத்தில் சட்டத்திட்டங்கள் எப்படி அமைந்திருந்தன என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்க இணைந்திருக்கிறார் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் முதல் பதிவாளர், சட்ட வல்லுநர் பேராசிரியர் முத்துவேலு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன், நன்றி.
நல்லா இருக்கீங்களா ஐயா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அந்த சட்டத்திட்டங்கள் குறித்து நிறைய மாறுபட்ட கருத்து வேறுபாடுகள், மாறுபட்ட தீர்ப்புகள், கீழ்மன்றத்திலே ஒரு தீர்ப்பு, மேல்மன்றத்திலே ஒரு தீர்ப்பு, இதையெல்லாம் மீறி இன்னொரு சிறப்பு வாய்ந்த தீர்ப்பு, சிறப்பு வாய்ந்த அமைப்பு அப்படின்னு நிறைய இருக்குது. சட்டத்திட்டங்கள் வந்து சங்க காலத்தில் எப்படி இருந்தது?
Patrikaidotcom நேயர்களுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள். சங்க காலத்தில் சட்டம் என்று சொல்ல இல்லை. ஆனால் இன்றைக்கு சட்டம் என்கிற சொல் என்ன பொருளை உணர்த்துகிறதோ, சட்டம் என்றால் எப்படி நாம் புரிந்து கொள்கிறோமோ அதை உணர்த்துவதற்கு நமக்கு இருந்த சொல் அறம். அந்த அறம் என்கிற சொல்ல சட்ட உணர்த்துகிற பொருளையும், இன்னைக்கு நீதிங்கிற ஒரு இன்னொரு வார்த்தை இருக்கு இல்லையா, இது ரெண்டு சொற்களையும் உள்ளடக்கிய சொல்லுதான் அறம். ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் கேளுங்க. இப்போ சட்டம் வேறு, நீதி வேறு, அறம் வேறு. சட்டமும் நீதியும் இணைந்த அறம் என்கிற சொல் மிக உயர்ந்த சொல்.
இப்போ மண்ணு மனுநீதி சோழன் செயல்பட்டது அறம்.
ஆமா, அது அதை நீதின்னு அவங்க சொல்லியிருக்காங்களே தவிர அது அறம்.
அறம். ம்
அந்த மனுநீதி சோழன் மட்டும் சொல்லுதா இருந்தா அந்த கருத்தை சொல்லுகிறேன். மனுநீதி சோழன் என்று சொல்லுகிறோம். என்ன பொருளில் சொல்லுகிறோம் என்றால், அந்த சோழன் மனுநீதியை பின்பற்றினான் என்பதாக சொல்லுகிறோம்.
ஆனால் அதில் வந்து மாறுபட்ட கருத்து இருப்பதாக சொல்கிறாங்க.
அது அதை நான் சொல்ற பதிவு செய்கிறேன். மனுநீதி சோழன் என்ன செய்தான்? அவன் ஒரு நாள் அரசவையில் இருக்கிறான். ஒரு பசு அந்த ஆராய்ச்சி மணியை அடிக்கிறது. வெளியே வந்து பார்க்கிறான், பசு கண்களிலே தண்ணீர் வருகிறது. அமைச்சரிடம் கேட்கிறார்கள். அவருக்கு சொல்லுகிறார்கள், இந்த தாய் பசுவினுடைய கன்றினை நம்முடைய இளவரசன் தேர்காலில் இட்டு கொன்று விட்டான். உடனே அதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்கிறான் மன்னன். அவர்கள் மனு தர்மத்தை படிக்கிறார்கள். அதிலே மூன்று விதமான பிரயாச்சித்தம் இருக்கிறது, தீர்வு இருக்கிறது. ஒன்று, அந்த பசுவினுடைய கன்றினுடைய எடைக்கு இணையாக பொற்காசுகளை பார்ப்பனர்களுக்கு தானமாக கொடுத்துடலாம், அல்லது அந்த பசுவினுடைய எடைக்கு அல்ல ஒரு பொன்னால் செய்த ஒரு பசு பொண்ணு செய்து பொன்னால் பசுக்கன்று செய்து அந்த அந்த தாய் பசுக்கு யார் சொந்தக்காரனோ அவனுக்கு கொடுத்து விடலாம். ஏன்னா அவனுக்கு தானே இழப்பு வந்து விட்டது. இல்லை என்றால் அது ஒரு உயிரற்ற விலங்கு, நீங்கள் இதை இதற்காக நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று இருக்கிறது. இதுதான் மனுநீதி சொல்லுகிற தர்மம். மனுநீதியில் பசுவின் கன்றை கொன்ற அரசகுமரனை தேர்காலில் இட்டு கொல் என்று மனுநீதி சொல்லவில்லை.
ஆனா மனுநீதி சோழன் அந்த முடிவை எடுத்தான்.
அது தவறு. ஆனால் எனவேதான் மனுநீதி மனுநீதியை அந்த சோழனோடு ஒப்பிடுவது தவறு. இதுல பெரிய புராணத்துல அதை என்ன எழுதுகிறார் அந்த உரையாசிரியர் நம்முடைய சி கே சுப்பிரமணிய முதலியார் எழுதுகிறார், அமைச்சர்கள் சொன்ன மனு தர்மத்தை அந்த மன்னன் ஏற்கவில்லை. அவன் என்ன நினைத்தான், இதுவரைக்கும் என்னுடைய சோழ மன்னர்கள் எல்லாம் நேர்மையாக ஆண்டார்கள், இந்த ஒரு குற்றத்துக்கு ஒரு கொலை தண்டனைக்கு எது, ஒரு கொலை குற்றத்துக்கு எது தண்டனை என்றால், அந்த தாய் பசு தன்னுடைய கன்றை இழந்து என்ன துன்பப்பட்டதோ அந்த துன்பத்தை நான் அனுபவிக்கணும், அதுதான் நீதி என்று உணர்ந்தான். அதனால அந்த தாயுடைய துன்பத்தை நான் தாங்கிக் கொள்வதுதான் நான் செய்கிற நீதி என்று அவன் சொன்னான். இது வந்து தமிழர் நீதி. அவன் தமிழனுடைய நீதி செஞ்சிருக்கிறான். அதை நம்முடைய வரலாற்று ஆசிரியர்கள் மனுநீதி என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் இப்பொழுது இந்த சங்க காலத்தில் அறம்ங்கிற சொல்லுக்கு சட்டம்னு அர்த்தம் இருக்கு, நீதினு அர்த்தம் இருக்கு.
இந்த சங்க காலத்தை பத்தி
ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்போ லான்னு ஒரு சொல் இருக்கு, அதுக்கு சட்டம் தான் பேர். ஆனால் அதுக்கு நீதினு இன்னொரு பொருள் இருக்கு. இப்போ ரூல் ஆஃப் லான்னு சொல்கிறோம், அப்போ சட்டத்தின் ஆட்சி. கோர்ட் ஆஃப் லான்னு சொன்னால் என்னங்க?
நீதிமன்ற ஆட்சி.
நீதிமன்றம், நீதிமன்றம் கோர்ட் ஆஃப் லான்னு. அப்போ அங்கே லாங்கிறது நீதியை குறிக்குது. அப்போ லாங்கிற ஆங்கில சொல் சட்டத்தையும் நீதியும் குறிப்பது போல அறம் என்கிற சொல் நமக்கு சட்டத்தையும் நீதி நீதியையும் குறித்தது. எங்கே? சங்க காலத்தில். சட்டம் என்கிற சொல் எட்டாம் நூற்றாண்டுல திருவாசகத்தில் தான் வருது. மாணிக்க வாசகர் எழுதுகிறார் முதல்ல, சட்ட நேர்பட வந்திலேன் சலக்கினேன் என்று திருக்கழுக்குன்ற பதிகத்தில் தான் சட்டம்ங்கிற சொல் என்னைக்கு என்ன பொருள் இருக்கோ அதில் பதிவு செய்கிறவர் மாணிக்க வாசகர். நீதிங்கிற சொல் ஆறாம் நூற்றாண்டுல பெருங்கதையில் தான் பயன்படுத்தப்படுது.
அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல மாணிக்க வாசகர் முதல் முதல்ல அந்த சட்டத்தை பத்தி பேசுறாரு.
மாணிக்க வாசகர் நாயன்மாரை சேர்க்க மாட்டாங்க. அவர் அவர் தனி, அவர் வந்து அவர் வந்து நம்ம திருமுறையில் வருவார், பன்னிரெண்டு திருமுறையில் வருவார். திருவாசகத்து ஆசிரியர்.
இல்ல, அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல அவர் நால்வர்லயும் அவர் இருக்கிறார்ல, நால்வர்ல இருக்காரு,
நால்வரில் வருவார். ஆமாம், சமயக்குருவர் நால்வர்கள் வருவார்கள்.
நால்வர்ல இருக்காரு,
ஆமாம், ஆனால்
நாயன்மார்கள்ல அவர்
சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து வீரசைவர்.
அதனால மாணிக்க வாசகர் திருமுறையில சேர்த்துக்குவாங்க, சேக்கிழார் அவரை பாடலை, அறுபத்தி ஒன்றாயிரத்துல பாடலை. எனவே அவர் வந்து சொல்றார், அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சிவபெருமானே உன்னை அடைவதற்கு இந்த யோகம் தானம் அந்த அந்த தவம் அதெல்லாம் பண்ணாதான் உன்னை அடைய முடியும். நான் அந்த மாதிரி எந்த ப்ரொசீஜரையும் நான் ஃபாலோ பண்ணலை, அப்படி பண்ணாமல் வந்துட்டேங்கிற அந்த மாதிரி சட்டத்திட்டங்களை நான் பின்பற்றாமல் வந்தேன் சொல்ற இடத்துல சட்டம் போடுறார். அதான் இன்னைக்கு உள்ளது. ஆனால் இந்த நமக்கு ஆனால் அறம்ங்கிற சொல் சட்டத்திற்கு அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கைங்கிறார் வள்ளுவர். இதுல வந்து என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுன்றாம் உய்வில்லை செய்நின்றி கொண்ட மகற்குங்கிற வள்ளுவனுக்கு எடுத்துக்காட்டு இது நம்முடைய திரு புறநானூறு ஒரு பாட்டு இருக்கு.
என்ன பாட்டுங்கய்யா?
அந்த அந்த பாட்டு வந்து என்ன சொல்லணும்னா, ஆண்முளை அறுத்த அரணில்லோருக்கும் ஆணிலை மகளிர் கரு சிதைத்தோருக்கும் குறவர் தப்பிய கொடுமையோருக்கும் கழுவாய் இருக்கிறது. ஆனால் ஒருவன் செய்தி கொன்றோருக்கு உய்வில்லை என்று அறம் பாடிற்றே ஆயிலை கனவுங்கிறது. உலகத்தில் என்ன பாவம்னாலும் நீ அது அதுக்கு தீர்வு உண்டு, அது மன்னிப்பு உண்டு. ஆனால் ஒருத்தன் செஞ்ச ந ஒருத்தன் உனக்கு உதவி செஞ்சானா அதை நீ மறந்தீன்னா அந்த பாவத்துக்கு நன்றி மறுத்தலுக்கு மறந்த பாவத்துக்கு எங்கே போனாலும் உனக்கு இது கிடையாது, மோச்சனம் கிடையாது. அந்த இடத்துல அறம் சொல்லிற்று என்று அறத்தை சொல்றார். ஏன்னா அறம்ங்கிறது ஒரு சட்டம். அப்புறம் நீதிங்கிறதும் அறம்ங்கிற சொல் குறிச்சுன்னு சொன்னேன். அரசர்கள் நீதி வழுவா நெறிமுறையில் நின்று ஆட்சி செய்கிறார்கள் என்பதற்கு அடையாளம் அவர்கள் கையில் வைத்திருக்கிற செங்கோல். அந்த செங்கோலை பற்றி சொல்லுகிற எல்லா பாடல்களிலும் சங்க சங்க இலக்கியங்களில் அது அகப்பாட்டாக இருந்தாலும் புறப்பாடலாக இருந்தாலும் அறம் புரி செங்கோல், அறம் திஞ்சு செங்கோல், அறம் நிறை செங்கோல் என்று அந்த நீதி நிறைந்த செங்கோல், நீதி செய்கிற செங்கோல் என்று நீதியை உணர்த்துவதற்கு அறம் என்று சொல் பயன்படுத்தப்படுகிறது. எனவே அறம் என்கிற சொல் சட்டத்தையும் நீதியையும் பயன்படுத்து. ஆனால் இன்றைக்கு சட்டம் வேறு, நீதி வேறு, அறம் வேறாக இருக்கிறது. ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நீங்கள் என்னிடத்திலே இப்படி வைத்துக்கொள்வோம், அல்லது நான் உங்களிடத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிவிட்டேன். அதற்கு அந்த கடன் உறுதி பத்திரம் ப்ராமிசர் நோட்டு நீங்கள் எழுதி வாங்கிக் கொள்கிறீர்கள். ஒரு மூன்று ஆண்டுகள் தான் அது செல்லுபடியாகும். மூன்று ஆண்டுகள் கழித்து அதுக்கு உயிர் இல்லை. மூன்று ஆண்டு கழித்து மூன்று மாதம் ஆகிவிட்டது. என்னிடத்தில் இந்த பணத்தை வந்து கேட்கிறீர்கள். நான் உங்கள் பணத்தை நான் கொடுத்து விட்டேனே என்று சொல்லுகிறேன். நீங்கள் இன்னும் கொடுக்கவில்லையே என்று கேட்கிறீர்கள். நான் கொடுக்கவில்லை என்றால் மூன்றாண்டு கழித்து அதை புதுப்பித்திருக்க புதுப்பித்திருப்பீர்கள் அல்லவா? அதுக்கு அடையாளம் பின்னாடி என்று கையெழுத்து வாங்கியிருப்பீர்கள். புதுப்பிக்கவில்லை. புதுப்பிக்கவில்லை என்றால் நான் திருப்பி கொடுத்து விட்டேன் என்று தான் அர்த்தம். நான் திருப்பி கொடுத்ததினால் தானே நீங்கள் புதுப்பிக்கவில்லை என்று நான் உங்களை கேட்கிறேன். நீங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறீர்கள்.
இது வரைக்கும் தான் சட்டம் சொல்லும். அந்த ப்ராமிசரி நோட்டுக்கு ஆயுள் எவ்வளவு, எந்த படிவத்தில் இருக்க வேண்டும், எப்படி எழுதி கொடுக்க வேண்டும், அதனுடைய பீரியட் ஆஃப் லிமிட்டேஷன் சொல்லுகிறமே காலக்கெடு தான். இதோடு சட்டத்தின் மேலே முடிந்து விட்டது. இப்போ நீதிமன்றம், இந்திய நீதிமன்றங்கள் சாட்சிகளுடைய சான்றுகளை வைத்து தான் தீர்ப்பு சொல்லும். நீதிபதி இருக்கிறார், நான் திருப்பி கொடுத்து விட்டேன் என்பதை தக்க சான்றுகளோடு நான் நிரூபிக்கிறேன். என்னுடைய வழக்கறிஞர் ரொம்ப வலிமையான இருக்கிறார், சான்று வலிமையாக இருக்கிறது. நீங்கள் பணத்தை கொடுத்தவர், நான் பணத்தை திருப்பி கொடுக்கவில்லை என்பதை உங்கள் நீங்களுடைய சான்றுகளும் உங்கள் வழக்கறிஞர்களும் அதை நீதிமன்றத்தில் மெய்ப்பிக்க நிரூபிக்க முடியவில்லை என்றால்
ஆதாரமும் ஆவணமும் இல்லை என்றால்
என்றால் நீங்கள் ஆவணம் காட்டி ஆதாரம் காட்டி நிரூபிக்கவில்லை என்றால் நீதிபதி என்ன சொல்லுவார்? என் முன்னால் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையில் இவர் பணத்தை திருப்பி கொடுத்து விட்டார் என்று நான் நம்புகிறேன், எனவே இவர் தொடுத்த வழக்கை நான் தள்ளுபடி செய்கிறேன். நீதி முடிஞ்சுதா? ஆனால் அறம் அப்படி இல்லை. அந்த ஆவணம் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறதா புதுப்பிக்கப்படவில்லை என்பது இல்லை. நான் திருப்பி கொடுக்க வேண்டும் என்பது சட்டம் எனக்கு சார்பாக இருந்தாலும், என்னால் நீதியை நிலைநாட்ட முடியும் முடியும் என்றாலும், அறம் என்பது வார்த்தை மாறாமல் இருப்பது. வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க வேண்டும் என்கிற தன்னெஞ்சு அறிந்து அறிவது பொய்யற்க.
பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும்.
அதுதான் தமிழனுடைய வள்ளுவன் சொல்லியிருக்கான். தன்னெஞ்சு அறிந்து பொய் சொல்லாமல் இருக்கிற அறம் இருக்கிறதே, இந்த அறமானது இன்று ஆங்கிலேயர்கள் நமக்கு ஆக்கி தந்த சட்டத்தையும் நீதியையும் விட உயர்ந்தது. தமிழருடைய அறம் என்பது இன்றைக்கு இருக்கிற சட்டத்தையும் நீதியையும் விட உயர்ந்தது. அத்தகைய அறத்தை தான் சங்க இலக்கிய மன்னர்களும் பின்பற்றினாலும் மக்களும் அதை போற்றி வாழ்ந்தார்கள்.
அதன்படி இன்று பெரும்பான்மையான இடங்கள்ல வந்து எல்லாமே மீறப்பட்டுடுச்சு.
ஆமாம்,
இப்போ நீங்க சொன்னது போல சங்க இலக்கியத்துல அறம், சட்டம், நீதி எல்லாமே ஒன்றாக இருந்தது.
ம்
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அறம் வேறு, சட்டம் வேறு, நீதி வேறு. இது மூன்று வெவ்வேறு திசைகளில் பயணம் பண்ணி இன்னைக்கு வந்து ஒன்றோடு ஒன்று போட்டி போட்டுக்கொண்டு இது வந்து சீரழிவு நிலையை நோக்கி சில இடங்களில் சென்று கொண்டு அந்த
அதான் நீங்க சரியா சொன்னீர்கள். சட்டமும் நீதியும் அறத்தினுடைய கழுத்தை திருகுகிறது. அறத்தோடு நிற்க வேண்டும் நினைக்கிறவன் கூட சட்டத்தை காட்டி அவனை மிரட்டுகிறான், நீதியை காட்டி மிரட்டுகிறான். எனவே அறத்தோடு வாழ்கிறவனுக்கு சட்டமும் நீதியும் துணை செய்யவில்லை இன்றைக்கு இருக்கிறது.
அந்த நிலை தான் இன்றைக்கு இருக்கு.
அது மக்களுடைய வாழ்க்கை முறை. நம்முடைய தமிழர்கள், தமிழ் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் அந்த அறத்தோடு வாழ வேண்டும் என்கிற எண்ணத்திலிருந்து விலகி சென்று விடுகிறார்கள்.
இப்போ சோழர்கள் காலத்தில் தகுதியுடைய நபர்களை தான் வந்து வேட்பாளராக நிற்க வைக்க முடியும். அவன் வந்து ரொம்ப வந்து ஒழுக்க சீலராக இருக்கணும், அவனுக்கு வந்து பல்வேறு விதமான திறமைகள் இருக்கணும், தகுதி இருக்கணும், சொந்தமாக வந்து நிலம் இருக்கணும், அதை விட வந்து பிறர் மனை நோக்கக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு விதமான மேற்கோள்லாம் காட்டி தான் அவனுக்கு வந்து ஒரு இடங்கள்ல வந்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகளே கொடுக்கப்பட்டது சோழர் காலத்தில், குடவோலை முறை ஆட்சி காலத்தில். இதே போல் சங்க காலத்தில் ஒரு நீதிபதிக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும், நீதிபதிகளை எவ்வாறு நியமனம் செய்வது, அவர்களுக்கு உண்டான தகுதிகள் திறமைகள் எப்படியெல்லாம் அதில் வகுக்கப்பட்டுள்ளன, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சங்க காலத்தில் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் என்ற ஒரு அமைப்பு போல சேர சோழ பாண்டியர்கள் மன்னர்கள் அந்த அரங்கூர் அவைக்கு தலைவர்களாக இருந்தார்கள். அந்த அரங்கூர் அவையினுடைய உறுப்பினர்களை அவர்கள் நியமிக்கிற பொழுது மிகவும் கவனமாக நியமித்தார்கள். அந்த உறுப்பினர்களை திறமை இல்லாதவனாக நியமித்தால் அது தனக்கு கேடு என்று ஒரு ஒரு பாண்டியன் நம்பினான். ஒரு பாண்டியன் போருக்கு போகிறான். போரில் தோற்று போனால் நான் இந்த விதமான கேவலமாக கேவலப்படுவேன், அவமானப்படுவேன்னு ஒரு சூளுரைப்பான். பல பல மன்னர்கள் சொல்வான், வந்து வந்து நான் போரில் முதுகிட்டு புறமுதுகிட்டால் என்னுடைய இப்போ மாங்குடி மருதன் தலைவனாக புலவர் குலம் என்னை பாடாமல் போகட்டும், புலவர் என்னை பாடாமல் போகட்டும், நான் ஒழுக்க கெட்டவனாக ஆவேன், பரத்தையர் வந்து என்னை சூழட்டும் என்றெல்லாம் சொல்லுவான். ஆனால் ஒரு மன்னன் சொல்லுகிறான், என்னுடைய அர அரச என்னுடைய நீதிமன்றம் இருக்கிறதே அது அறமும் உடையது அன்பும் உடையது. நீதிமன்றத்துக்கு ரெண்டு கண்ணு இருக்கணுங்க. ஒன்று அறம் சட்டமும் இருக்கணும், கருணையும் இருக்கணும். அதுதான் அவர் சொல்ற அறநிலை திரியா அன்பின் அவையத்து. என்னுடைய அவன் எப்படி இருக்குன்னா அறத்திலிருந்தும் தெரியாது அன்போடும் இருக்கும். அறநிலை திரியா அன்பின் அவையத்து திறனில் ஒருவனை நாட்டி, திறமை இல்லாத ஒருவனை நாட்டி மெலிகோல் செய்தேனாக என்னுடைய செங்கோலை நான் வளைத்த வளைத்த அவமானத்தை படுவேன் என்று நீதிமன்றத்தினுடைய உறுப்பினர்களான நீதிமன்ற நடுவர்களை நியமிக்கிற பொழுது சாதாரண அரசவையில் அவன் பாடலை, போர் முனையில இந்த போரில் நான் தோற்றால் படுகிற அவமானங்களிலே ஒன்றாக கருதினால் சரியான நீதிபதியை நியமிக்கவில்லை என்றால் அது அவமானம் என்று. பின்னாடி நமக்கு ஒரு பாட்டு வருது, ஒரு நாலு குணங்களை சொல்றான் நீதிபதினா. என்னன்னா, செற்றமும் உவகையும் செல்லாது காத்து, அச்சமும் அவலமும் அகலாது நின்று. முதல்ல செற்றம், கோபம் வரக்கூடாது யாருமே, செற்றமும் சினமும் வரக்கூடாது. உவகை, ஒருத்தன் வரான்னு வச்சுங்க, இவன் தெரிஞ்சவனா தான் அவன் மேலே நீங்கள் அவனை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடாது, இவன் விரோதியாக இருந்தால் அவனை பார்த்து கோவப்படக்கூடாது. நீதிபதிகளுக்கு கோபமும் வரக்கூடாது, மகிழ்ச்சியும் வரக்கூடாதான். செற்றமும் உவகையும் செல்லாமல் காத்து. அதுக்கப்புறம் தான் அச்சமும் அவலமும். இவனுக்கு இந்த மாதிரி தீர்ப்பு சொல்லிட்டா நம்மளை நாளைக்கு ஏதாவது த நம்மளை தண்டித்து விடுவான் என்கிற அச்சம் இருக்கக்கூடாது. அவலம், ஐயோ நம்ம பதவி போயிட்டு நம்ம என்ன செய்வோம் என்று அச்சமும் இருக்கக்கூடாது, அவலமும் இருக்கக்கூடாது, சிலமும் இருக்கக்கூடாது, மகிழ்ச்சி இருக்கக்கூடாது. இந்த நான்கு பண்புகளும் அப்படின்னா நடுவு நிலைமையாக இருக்க வேண்டும். இன்னொரு இப்போ பழமொழி பழமொழி நானூறில் ஒருத்தன் ஒரு பாட்டு சொல்கிறான். ரெண்டு பேர் அரசன் முன்னாடி வந்துக்கிற ரெண்டு பேருமே உன்னுடைய குடிமக்கள். அதில் ஒருத்தருக்கு நீதியும் இன்னொருத்தருக்கு அநீதியும் நீ செய்கிறது உலகத்தில் எந்த தாயும் செய்ய மாட்டான். ஒரு தாய்க்கு ரெண்டு குழந்தைகள் இருக்குன்னா ஒரு குழந்தைக்கு அவள் மார்பில் இருந்து பாலும் இன்னொரு குழந்தை இன்னொரு மார்பில் இருந்து அவளுக்கு சுண்ணாம்பு நீர் வருமா? ரெண்டு குழந்தைக்கும் பால் தான் கொடுப்பா. ஒரு குழந்தைக்கு பாலும் இன்னொரு குழந்தைக்கு சுண்ணாம்பு நீரும் கொடுக்க மாட்டா. அது மாதிரி உனக்கு வேண்டப்பட்டவனுக்கு நீ நல்ல அநீதி செய்தால் அப்படி ஒரு தாயினுடைய அடிப்படை பண்பிலிருந்து நீ வீறு மீறினவனாவ. அதனால மன்னன் என்பவன் மக்களுக்கு பெற்ற தாய். எனவே அந்த மன்னன் நியமிக்கிற அந்த அந்த அவை நடுவர்களாக இருக்கிற நீதிபதிகள்லையும் என் நடுவு நிலைமை வேணும். அதான் நடுவு நிலைமைன்னு சொன்னார் வள்ளுவர். இந்த நீதியும் சட்டத்தை பற்றி சொல்றதுக்கு நடுவு நிலைமைன்னு ஒரு அதிகாரத்தை வச்சார். அதுதான் சொல்ற, சமன் செய்து சீர்தூக்கி கோல் அமைந்து ஒருபால் சா கோடாமை சான்றோர்க்கடி. முதல்ல அந்த இந்த தராசு சமமாக இருக்கணும். அங்கே போய் உட்கார்ந்த உடனே எந்த பக்கம் சாயக்கூடாது, சமன் செய்யணும். அப்புறம் தராசமாக நிற்கணும், ஒரு பக்கம் சாயக்கூடாதுன்றான். இன்னைக்கு நீதி நீதிபதிகள் இன்றைக்குள்ள நீதிபதிகள் அமை அமர்த்தப்படுகிற முறைகள், அவர்களுடைய பின்னணி, வாழ்க்கை பின்னணி, கல்வி பின்னணி, சமுதாய பின்னணி, அரசியல் பின்னணி, ஆட்சி பின்னணி என்று பல பின்னணிகளை பார்த்து இன்றைக்கு நியமனங்கள் அமைகின்றன. எனவே சங்க காலத்திலுடைய நீதி நீதிபதிகள் அப்படி தன்னுடைய நெறியிலிருந்து அவர்கள் வழுவினார்கள் இல்லை. எனவே சங்க காலத்தில் வந்து மன்னர்கள் ஒரு ஒரு குற்ற குற்றச்செயலை செய்கிற பொழுது குற்ற உணர்வோடு செய்தால் தான் தண்டனை கொடுத்துருக்கான். இயல்பாக நடந்தாலும் தண்டனை கொடுக்கல. அதனால் இந்த இருபத்தோராம் நூற்றாண்டு இந்த ஆங் இந்த ஏன் சொல்கிறேன்னா, இப்பொழுது நம்முடைய இந்தியா முழுவதும் இருக்கிற நீதிமன்றங்கள் நமக்கு வகுத்தளிக்கப்பட்ட சட்டங்கள் எல்லாம் ஆங்கிலேயர்கள் நமக்கு ஆக்கி தந்தவை. ஆங்கிலேயர்கள் இப்போ இந்த சட்டத்திட்டங்களிலே இங்கே பல்வேறு நன்மைகளை செய்திருக்கிறார்கள். சதி ஒழிப்பு, குழந்தைகள் திருமணம், இது பல தடை இருந்தாலும் இதை இந்தியர்களுக்கு இங்கிலாந்தில் இருக்கிற சட்டங்களை கொண்டு திணித்ததினாலே அது குறிப்பாக தமிழர்கள் நம் வாழ்க்கையில் நாம் நாம் கடைபிடித்து வந்த அறநெறிகள் இன்றைக்கு படிப்படியாக நம்மை விட்டு சென்று விட்டன.
ஆனால் வள்ளுவர் பெருந்தகை வந்து அன்பும் அறனும் உடை உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனா அதுன்ட்டு இல்லத்திலேருந்து துவங்குறாரு. நீ அறமா இருக்க கத்துக்க அப்படின்ட்டு அதை வந்து உலகத்துக்கே வந்து எடுத்துக்கூறிய அந்த உடைய நினைவுகளை போற்றி நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு நெஞ்சு நிறைந்த இனிய நன்றி சார்.
மகிழ்ச்சி. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.